ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான தை மாதம், அதாவது ஜனவரி மாதத்தில் இருபதாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய அற்புதங்கள் என்ன, கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், என்னெல்லாம் வந்து நடக்க போகுது, அந்த மாதிரி நிறைய தகவல்களை தான் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள்லேயே ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் அப்படின்னு தை மாதத்தை சொல்கிறது உண்டு. ஆண்டினுடைய முதல் மாதமாக வரக்கூடிய இந்த தை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நிறைய அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் வந்து அள்ளி கொடுக்கும். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த தை மாதம் எப்படா பிறக்கும் அப்படின்னு காத்துட்ருக்கிறதெல்லாம் உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்களானது இந்த மாதத்தில் வந்து நிகழும். அப்படி பார்க்கும் பொழுது கடகராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்காமையா போயிடும். ஸோ மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உங்களுக்கும் வந்து கிடைக்க இருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். ஏன்னா எல்லா விஷயத்துக்குமே முக்கியமாக தேவை இருக்கக்கூடியதுன்னா அந்த கிரக நிலைகள் தாங்க. எந்த கிரகம் எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து தான் பலன்களானது இருக்கும். ஸோ இந்த தை மாதம் எடுத்து பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் எப்படி இருக்குது. விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. அதே மாதிரி அஷ்டமத்தில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு சனி பகவான் இருக்கிறாரு. ராகு வந்து பலம் பெற்று இருக்கிறாங்க. சப்தமஸ்தானத்தில் கூட்டு கிரகங்கள் எல்லாம் இருக்குது. இதனால் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா விரயங்கள் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. விரயங்களும் கண்டிப்பாக இருக்குது. வீடு மாற்றம், இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் நிறையவே வந்து தெரியும். வீண் விரயங்களில் இருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா சுப விஷயங்களை எல்லாம் செய்துக்கோங்க. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் செய்யுங்க. அப்போ தான் தேவையில்லாத செலவுகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படாது. அதே போல் இது நல்ல விஷயங்கள்னால் எப்படி செய்யலாம் அப்படின்னா, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, இல்லை வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆசைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து நிறைவேற்றி கொடுக்கறது, வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்குறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து செய்யுங்க. அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு விரைய செலவுகளை எல்லாம் தவிர்த்து கொடுத்துடும். அதே போல் உங்களுக்கு வாசல் தேடி எந்த ஒரு விஷயம் வருதோ அந்த விஷயத்தை ஒரு முறைக்கும் பல முறை பரிசீலனை செய்யணும். ஸோ எதையுமே செக் பண்ணாமல் நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா கண்டிப்பாக வந்து சனி வந்து இன்னும் அஷ்டமத்தில் தான் இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது அதனுடைய தாக்கத்தை கொடுக்கத்தான் செய்வார். அதனால் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். தொடர்ந்து நீங்கள் சனீஸ்வர வழிபாடு செய்து தான் ஆகணும். அஷ்டம சனி விலகிருச்சு அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சொல்ல முடியாது. இன்னும் விலகலை, அவர் இன்னும் கொஞ்ச நாள் இருப்பார். அவரால் ஏற்படக்கூடிய தடைகள் வந்து போகணும் அப்படின்னா அவரை நம்ம வழிபாடு செய்து தான் ஆகணும். ஸோ சனீஸ்வரன் வழிபாடு செய்யுங்க.
அதே போல் மிதுன ராசியில தான் குரு இருக்கிறாங்க. ஸோ இந்த டைம் ஃபுல்லாகவே குரு வந்து மிதுனத்தில் தான் இருப்பார். எப்படி இருக்கிறாருன்னா வக்ரத்தில் தான் இருக்க போகிறாரு. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் குரு. அவர் இப்போ வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. அப்போமோ உங்களுக்கு என்ன நடக்கும்னா நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். ரெண்டுமே வந்து கலந்து தான் இருக்கும். ஆறுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கார் அப்படின்றதுனால விபரீத ராஜயோகம் இருக்குது. அதனால் திட்டமிடாமல் நீங்கள் எந்த ஒரு காரியங்களை செய்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த பிளானுமே இல்லைங்க, திடீர்னு தான் பண்ணணும், ஆனால் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்கனாலும் நல்ல வெற்றிகள் இருக்கும். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. திடீர் திடீர்னு உங்களுக்கு எண்ணங்களும் செயல்களும் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இன்னும் ஏதாவது வேறு எதுவும் பண்ணலாமா, அந்த மாதிரி எண்ணங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். குருவுடைய பார்வை எங்கே கிடைக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா நாலு ஆறு எட்டு இந்த இடங்கள்லாம் வந்து பதியுது. ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம், பலத்தை அதிகமாக தான் கொடுப்பார். அதனால் இந்த இடம் எல்லாமே புனிதமாகும். ஸோ இந்த டைமில் கடகராசிக்காரங்களுக்கு தாய் வழியினுடைய ஆதரவு கிடைக்கும். நோய் நொடியில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து ரெக்கவர் ஆகிடுவீங்க. விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து எதுவும் பொறுப்புகளை வந்து ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அதையும் நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடித்து வெற்றியை தான் பார்ப்பீங்க. உத்தியோகத்துலேயும் அப்படி தான், எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு யாரெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இப்போ உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ உங்கள் ரூட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும். எந்த விதமான தடையும் இருக்காது, யாரும் உங்களை தொந்தரவும் செய்ய மாட்டாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு என்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு தோணுதோ அதெல்லாம் நீங்கள் சிறப்பாகவே வந்து செய்யலாம். அதே தொழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தொழிலுக்கு என்ன விஷயமெல்லாம் தேவையோ அதுக்கு உங்களுக்கு நண்பர்கள் ரொம்ப உதவியாக இருப்பாங்க. அதாவது நண்பர்கள் தான் உங்களுக்கு மூலதனமாகவே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி போன மாதத்தில் நீங்கள் என்னென்ன இழப்புகளை எல்லாம் பார்த்தீங்களோ அதெல்லாம் ஈடு செய்யறதுக்கு என்ன முயற்சிகளை வேணாலும் இந்த இந்த டைமில் எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நிறைய லாபங்கள் வந்து இருக்குது. அதே போல் நீங்கள் இப்போ வச்சுருக்கக்கூடிய வண்டி வாகனத்தால் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஸோ அதை விற்றுட்டு நீங்கள் புதுசாக வாங்குனீங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். வித்துடலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களாம் விற்றுடுங்க. ஏன்னா அதனால் பாதிப்புகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும் பொழுது அதை நம்ம வந்து விற்கிறது தான் நல்லது. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு பன்னெண்டு இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். அவர் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறமா அஷ்டமத்தில் வந்து மறையிறாரு. ஸோ அஷ்டமத்தில் போய் அவர் மறையிறது உங்களுக்கு ஒரு வகையில் நல்லது தான். இந்த காலம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. அதிகார வர்க்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். புதிய திருப்பங்கள் வந்து கிடைக்கும். சகோதர வழியில் ஒற்றுமை கிடைக்கும். பாக பிரிவினையெல்லாம் ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல் நல்ல தகவலாக இருக்கும். ஒரு சிலருக்குலாம் வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ யாருமே உங்களை வந்து மதிக்கவே இல்லை, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை ஏறெடுத்து கூட பார்க்கல அப்படின்றவங்க கூட இப்போ உங்களை தேடி வருவாங்க. ஸோ நல்ல நல்ல பொறுப்புகள்லாம் கொடுப்பாங்க.
இதே பார்த்தீங்கன்னா இந்த டைமில் சுக்கிரனும் வேற பயிற்சி ஆக போகிறாரு. சுக்கிரன் பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குறதுல அதிக ஆர்வம் இருக்கும். அதே நேரம் அந்த ஆர்வத்தோடு நீங்கள் பொருள் வாங்குறீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணும். பெற்றோருடைய உடல்நலத்திலையும் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்லாம் நல்ல கவனம் இருக்கணும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரலாம். ஸோ அதெல்லாம் பார்த்து கவனமாக வந்து நடந்துக்கணும். அலுவலக பணிகளில் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்காது, ஊதியம் கிடைக்காது. ஸோ அதுக்காக வந்து கவலைப்படக்கூடாது. உத்தியோகத்தை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுவுமே கை கொடுக்காது. ஈஸியாக வந்து அதுவும் கிடைக்காது. அதுக்கும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா போட்டி அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, அதில் ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எதிர்நீச்சல் போட்டு தான் ஆகணும். இல்லைன்னா அதில் வந்து நீங்கள் முன்னேற்றமே அடையவே முடியாது. முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வரக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து பயப்படக்கூடாது. எதுக்காகவும் சோர்ந்து போகக்கூடாது. எல்லாத்தையுமே வந்து கடந்து வர முடியும் அப்படின்ற நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. அடுத்தடுத்த விஷயங்களை வந்து நீங்கள் செய்துட்டே போகணும். யாரை நம்பி நம்ம எந்த விஷயமும் செய்ய போகிறது கிடையாது. குறிப்பாக கடகராசிக்காரங்க இந்த டைமில் எந்த ஒரு விஷயத்தையும் யாரை நம்பி செய்யாதீங்க. உங்களால் முடியும், உங்களுக்கு என்ன திறமை இருக்குது, உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுமா, இதை தான் நீங்கள் யோசிக்கணும். மற்றவங்களெல்லாம் வச்சு பார்த்து எதுவுமே செய்யாதீங்க. ஏன்னா அவங்க இன்றைக்கி வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்ற வாக்கு கொடுத்துருந்தாலுமே கூட நாளை பின்ன அவங்க உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. ஸோ எதுவுமே வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதாக செய்யுங்க. அடுத்தவங்களுக்கு தெரியும், அவங்களுடைய சப்போர்ட்டால் தான் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி எதுவும் செய்கிற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு செய்யாமே விட்டுருங்க. அப்படி எதுவும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதனுடைய பிரச்சனைகளையும் நீங்கள் தான் சமாளிச்சாகணும், வரக்கூடியவங்களையும் நீங்கள் தான் சமாளிக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் பல வகையில் போக போக உங்களுக்கு செலவு அதிகமாயிட்டே போகும். எந்த இதுவுமே வந்து ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்காது. உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை, தெரிஞ்ச விஷயங்களை செய்யும் பொழுது தான் ஒரு மன நிறைவானது ஏற்படும். ஸோ ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டைமில் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே கடகராசிக்காரங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் உழைப்புக்குரிய அங்கீகாரம் கண்டிப்பாக அந்த டைமில் கிடைக்காது. அதனால் அதுக்காக கவலைப்படாதீங்க, வேலையை விட்டுறாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா கிரகநிலைகள் மாறும் பொழுது அதற்குரிய பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ இன்னொரு கிரகம் எதுவும் மாறுறாங்க அப்படிங்கும் பொழுது அந்த பலன் வந்து நீங்கள் அடைஞ்சிடுவீங்க. அதனால் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அதே போல் கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கவலையப்படாதீங்க. எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளாக இருந்துச்சாலும் சரியாகும். அதே மாதிரி ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு கை கை வரைக்கும் வந்துட்டு நழுவி போயிடும், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதையுமே வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லவே முடியாது. இன்றைக்கி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு மாறி போயிடும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மை இருக்கு இல்லையா? ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு கிரகம் பயிற்சியாகி தான் ஆகும். அப்படிங்கும்போது பலன்கள் அப்படின்றதும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். எதுவுமே வந்து நிரந்தரம் அப்படின்னு சொல்லவே முடியாது.
எப்படி மனிதர்களுடைய வாழ்க்கையும் வந்து நிச்சயம் இல்லாதது, நிரந்தரம் இல்லாதது அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தாங்க கிரக நிலைகளும். அது எப்போ மாறுறாங்க, எந்த இடத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு இயர் டைமிங்கில் கண்டிப்பாக அவங்க மாறிடுவாங்க. அதுக்கேற்ற பலன்களை தான் அவங்க அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. என்னதான் சுபகிரகமாகவே இருந்தாலுமே கூட ஒரு கெட்ட இடத்துல போய் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த கெட்ட இடத்துல இருந்து அதனுடைய பார்வை கொடுக்கும் பொழுது நமக்கு அது கெடு பலன்களாக தான் இருக்கும். இது எல்லாமே வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதனால தான் ஜோதிடத்தை ஒரு பெரிய அளவில் நீங்கள் நம்பிக்கையாக வச்சு எடுத்துக்காம நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லபடியாக வாழ்கிறதுக்கான வழிகாட்டியாக கொண்டு போங்க. இதை யாரெல்லாம் வழிகாட்டியாக நீங்கள் கொண்டு போகிறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கை தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா விஷயங்களுக்காகவும் நீங்கள் ஜோதிடத்தை பார்க்கறது அப்படிங்கிறதும் தேவையில்லாதது தான். நல்ல வழிகாட்டியாக கொண்டு போனீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கலாம். இதில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொது பலன்கள் தான். ஒவ்வொருத்தருமே வந்து இந்த மாதிரியான பதிவுகளை பார்க்குறீங்க அப்படின்னா இது பொது பலன்கள் அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் தான் எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். இதை தாண்டி நீங்கள் நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் வச்சு தான் உங்களுடைய எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ப்ளே ஆகிட்டு இருக்கும். அந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து உங்களுக்கு முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ஜாதகம் வச்சுருக்கவங்க மட்டும்தான் பார்க்கணுமா அப்படின்னா கிடையாதுங்க. உங்கள்கிட்ட ஜாதகம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவங்க கேட்டிருக்கக்கூடிய தகவலை மட்டும் நீங்கள் கொடுங்க. வாட்ஸ்அப் மூலிமா அவங்களே உங்களுக்கு வந்து எளிமையாக பார்த்து சொல்லிவிடுவாங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன பரிகாரம் செய்யணும், எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்றதையும் சொல்லுவாங்க. அதன்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். மறக்காமல் பயன்படுத்தி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தகவலில் பார்த்தபடி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.